உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
Em Tamil காட்சி ஊடகத்தை Subscribe செய்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரை Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல். பிரான்சில் தமிழ் பண்பாட்டு வலயத்தின் வரலாற்று நிகழ்வு ஒன்று டிசம்பர் முதலாம் திகதி பொவினியில் நடைபெற்றுள்ளது. தமிழ் பண்பாட்டு வலயம் France மற்றும் பிரான்சின் அஞ்சல் சேவையான லா போஸ்டுடன் இணைந்து நடராஜா மதீந்திரனின் நினைவாக அஞ்சல் முத்திரை வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு நவம்பர் எட்டாம் திகதி Paris இல் படுகொலை செய்யப்பட்ட France தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் பொறுப்பாளராக விளங்கிய கேர்னல் பருதி என்று அழைக்கப்பட்டு வந்த நடராஜா மதீந்திரன் அவர்களின் நினைவாக இந்த அஞ்சல் முத்திரை டிசம்பர் முதலாம் திகதி வெளியிடப்பட்டுள்ளது. பொபினி நகரசபையின் சலோன் தொன து லொத்தேல் துவில் மண்டபத்தில் பொபினி நகரபிதாவும் சென்டனி மாவட்ட சபை உறுப்பினருமான அப்தல் சாதி அவர்களால் முத்திரை உத்தியோகபூர்வமாக வெளியீடு செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்களாக பொண்டி நகரசபை உறுப்பினரும் சென்டனி மாவட்ட சபை உறுப்பினருமான திருமதி ஒடின் பியர், சென்டனி மாவட்டத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி ரகல் கேரிடோ மற்றும் சென்டனி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரான அலெக்சிஸ் கொபியேர் ஆகியோர் கலந்து கொண்டனர். நடராஜா மதீந்திரனின் படுகொலைக்கு நீதி பெற்றுத்தர தாங்கள் துணை நிற்பதாகவும் இந்த நினைவு சின்னம் தமிழரின் தியாகத்திற்கான முக்கியமான அடையாளமாக இருக்கும் என்றும் அவர்கள் நிகழ்ச்சியின் பொழுது உறுதியளித்திருந்தனர். நடராஜா மதீந்திரனின் தாயார் திருமதி நடராஜா கமலாம்பிகை மற்றும் பொமினி நகரபதா அப்தல் சாதி இணைந்து முத்திரையை வெளியிட்டிருந்தார்கள். முதல் முத்திரையை France தமிழர் வர்த்தக சங்கத்தின் தலைவர் ரா ஸ்ரீதரன் பெற்றுக்கொண்டார். இந்த அஞ்சல் முத்திரை வெளியீடு ஒரு சாதாரண நினைவு முத்திரை அல்ல. இது ஈழத்தமிழ் சமூகத்தின் விடுதலைக்காக தன்னலமின்றி போராடிய ஒரு வீரத்தின் அர்ப்பணிப்பு, தியாகம் மற்றும் நீதி பெற வேண்டிய போராட்டத்தின் அடையாளமாக அமைந்தது என கருத்து வெளியிடப்பட்டுள்ளது.
பருதி என்ற காற்று ஓய்ந்து போனதே, விழிகள் கரைந்து பாட்டு சோகம் மானதே. தாய்மண் வாழ்வை தோளில் தாங்கி நடந்த தேயடா, தலைவன் வளர்த்த அழகு வீருட்சம் பருதி நீயடா.
கத்தீட்ரல் நோத்தடாம் து பரியை பார்வையிடுவதற்கு மக்கள் பெரும் ஆர்வம் கொண்டுள்ளனர். தீயினால் சேதமடைந்து ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் புனரமைக்கப்பட்டுள்ள கத்தீட்ரல் நோத்தடாம் து பரி வரும் ஏழாம் தேதி உத்தியோகபூர்வமாக திறக்கப்படுகின்றது. டிசம்பர் எட்டாம் தேதி அன்று பொதுமக்களுக்காக கதவுகள் திறக்கப்படுகின்றன. பெரும் தொகையான மக்கள் கத்தீட்ரல் நோத்தடாம் து பரியை பார்வையிட ஆவலாக கூட இருக்கின்றார்கள். பொதுமக்களுக்காக கத்தீட்ரல் நோத்தடாம் து பரி கதவுகள் மீண்டும் திறக்கப்பட உள்ளதுடன் தினமும் நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் அங்கு வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறார்கள். இப்பொழுது கதீட்ரலுக்கு செல்வது இலவசம் என்றாலும் முன்கூட்டியே இணைய வழியாக முன்பதிவுகளை மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. கத்தீட்ரல் நோத்தடாம் து பரி திறப்பு விழாவுக்கான ஏற்பாடுகள் மிக வேகமாக நடைபெற்று வருகின்றன. ஏழாம் தேதி உத்தியோகபூர்வமாக திறக்கப்படுகிறது. எட்டாம் திகதி பொதுமக்களுக்காக கத்தீட்ரல் கதவுகள் திறக்கப்படுகின்றன.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. மூன்று தடவைகளில், நான்கு தடவைகளில், ஆறு தடவைகளில், எட்டு தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமான சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல்.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
பல்பொருள் அங்காடிகளின் உரிமையாளர்களே, உங்களை வரவேற்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். வார இறுதி நாட்களில் உங்களுக்காக அனைத்து மளிகை பொருட்களும் மலிவு விற்பனை. தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாரம் தோறும் உங்களுக்கு அனுப்பி வைக்கும் விளம்பர விவரங்களை அவதானித்து நேரில் விஜயம் செய்து மளிகை பொருட்களுடன் மற்றெல்லா பொருட்களையும் மலிவு விலையில் பெற்றுக் கொள்ளுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். பிரான்சில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரவு செலவு திட்டம் பிரதமர் மிஷேல் பார்னியர் அரசாங்கத்திற்கு டிசம்பர் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை என்பது பெரும் அச்சுறுத்தலான நாளாக அமைந்திருக்கிறது. இந்த வார தொடக்கத்தில் சமூக பாதுகாப்பு நிதி நிலை அறிக்கை மீது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களிக்க வேண்டும். நிதிநிலை அறிக்கை நிராகரிக்கப்படுவதை தடுக்க அரசியலமைப்பின் நாற்பத்தி ஒன்பது புள்ளி மூன்றை பயன்படுத்துமாறு பிரதமர் நிர்பந்திக்கப்படும் நிலையில் எதிர்க்கட்சிகள் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை முன்வைக்க அதுவே வழிவகுக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிஷேல் பார்னியர் மற்றும் அவரது அரசாங்கத்திற்கான ஓர் இக்கட்டான தருணமாக இந்த வாரம் அமைந்திருக்கின்றது. அரசியல் பூகம்பம் வெடிக்கும் என எதிர்வு கூறப்படுகிறது. France நாடாளுமன்றத்தில் இருந்து மரின் லுபென் வெளியேறியுள்ளார். France நாடாளுமன்றத்தில் அடிக்கடி தற்பொழுது அமளி துமளிகள் ஏற்பட்டு வருகின்றன. இடதுசாரிகளின் ஒரு சதி புரட்சியை கண்டித்து ரசம்பிளுமோ நேஷனல் மரின் லுபென் நாடாளுமன்றத்தை விட்டு வெளியேறியிருக்கிறார். பிரதமரின் அழைப்பில் மெட்டிங்யோனில் மரின் லுபென் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட பொழுதிலும் உடன்பாடு எட்டப்பட்டதாக தகவல்கள் வெளியாகவில்லை.
திங்களன்று மிஷேல் பனியே முதல் தடவையாக நாற்பத்தொன்பது புள்ளி மூன்றை பயன்படுத்துவது தவிர்க்க முடியாதது. இதனை அடுத்து இடதுசாரிகளும் தீவிர வலதுசாரிகளும் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை முன்வைக்க இருக்கும் நிலையில் அங்கு பெரும் இக்கட்டான நிலை மிஷேல் பேனியருக்கு ஏற்பட இருக்கிறது. குறிப்பாக நம்பிக்கையில்லா தீர்மானம் முன்வைக்கப்பட்டு நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் வாக்கெடுப்பு நடத்தப்படும் எனவும் அறிவித்தல் வெளியாகியிருக்கிறது. Paris La Chapelle V T Cash and Carry காஸ்லே கோனேஸ் V T super store வழங்கும் வார இறுதி நாட்களின் மலிவு விற்பனை. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்களில் உங்கள் இல்ல தேவைப் பொருட்கள் அனைத்தையும் மலிவு விலைகளில் பெற்றுக்கொள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றார்கள் V T Cash and Carry La Chapelle V T super store காஸ்லே கோனேஸ். Christmas புத்தாண்டு பண்டிகைகளை முன்னிட்டு லாஷப்பல் எம் பி ராஜா ஜுவல்லரியில் தங்க நகைகள் வாங்குவோர் அதிர்ஷ்ட குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு தங்க நகை வழங்கி மகிழ்ச்சிப்படுத்தப்பட உள்ளனர். எம் பி ராஜா ஜுவல்லரியில் தங்க நகைகள் வாங்கும் அனைவருக்கும் பரிசுகள் காத்திருக்கின்றன. எம் பி ராஜா ஜுவல்லரி, இலக்கம் நான்கு, ரூ பெடோனே, Paris பத்து, லாஷப்பல். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna. கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. France நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுக்கு பின்னர் அரசாங்கம் ஒன்று வீழ்ச்சியடையும் நிலை இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. சோசலிச கட்சியின் முதன்மை செயலாளர் ஒலிவியே ஃபார், சோசலிச கட்சி நாடாளுமன்ற குழுக்களின் தலைவர்களான போரிஸ் வாலோட் மற்றும் பேட்ரிக் கேனே ஆகியோர் மிஷேல் பேனியருக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கின்றார்கள். நாற்பத்தி ஒன்பது புள்ளி மூன்றை பயன்படுத்தும் பட்சத்தில் அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு தாங்கள் வாக்களிப்பதற்கு அது வழிவகுத்து நிற்பதாக அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். நம்பிக்கையில்லா தீர்மானம் பெரும்பான்மை பிரதிநிதிகளால் குறைந்தது இருநூற்று எண்பத்தொன்பது பிரதிநிதிகள் வாக்களித்தால் ஜோஷ் பொம்பிடோ பிரதம மந்திரியாக இருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுக்கு பின்னர் இது ஓர் அரசாங்கத்தின் முதல் வீழ்ச்சியாக இருக்கும். எவ்வாறாயினும் ஒரு புதிய அரசியல் பூகம்பம் ஏற்படுகிறது. குறிப்பாக கடன் வட்டி விகிதங்களின் அதிகரிப்பு குறித்து பொருளாதார அமைச்சர் அந்துவா அமோந்த் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். ஒரு வரவு செலவு திட்டம் மற்றும் அரசியல் ஸ்திரமின்மை இல்லாதது பிரெஞ்சு கடனுக்கு நிதி அளிப்பதற்கான செலவினங்களில் திடீர் மற்றும் கணிசமான அதிகரிப்புக்கு வழிவகுக்கும் என்று அவர் சனிக்கிழமை அன்று செய்தியாளர் மாநாட்டின் பொழுது கூறியிருக்கிறார். அரசியல் நெருக்கடியும் நிதி நெருக்கடியும் சேர்ந்து விடாமல் தடுக்க அமைச்சர் அனைவரையும் அவரவர் பொறுப்புகளை மேற்கொள்ளுமாறு அழைப்பு விடுத்துள்ளார். France பிரதமர் மிஷேல் பேனியரின் அரசாங்கத்தின் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு நாடாளுமன்றத்தில் அரசியல் சக்திகளுடன் பேச்சுவார்த்தைகளை தொடருமாறு France தேசிய சட்டமன்றத்தின் தலைவர் ஜாயல் புரோன் பிவே ஞாயிற்றுக்கிழமை அன்று அழைப்பு விடுத்திருக்கிறார். மிஷேல் பேனியர் திங்களன்று மிகவும் ஆபத்தான கட்டத்துக்குள் நுழைகிறார். வரவு செலவு திட்டத்தை தேசிய சட்டமன்றம் முடிவு செய்ய வேண்டும். இதிலே இடதுசாரிகள், தீவிர வலதுசாரிகள் ரசம்பிளுமோ நேஷனல் நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு வாக்களிக்கலாம். ஆரம்பத்தில் இருந்தே தேசிய சட்டமன்றத்தில் உள்ள பல்வேறு அரசியல் குழுக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துமாறு ஜாயல் புரோன் பிவே அரசாங்கத்திற்கு அழைப்பு விடுத்ததாக கூறியுள்ளார். தேசிய சட்டமன்றம் பிரெஞ்சு மக்களின் விருப்பத்தை பிரதிபலிக்கிறது. பேச்சுவார்த்தைக்கு இன்னும் நேரம் இருக்கின்றது என்று அவர் ஞாயிற்றுக்கிழமை அன்று தெரிவித்திருந்தார். எவ்வாறாயினும் தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி மரின் லூபென் கரங்களிலேயே மிஷேல் பேர்னியர் அரசாங்கத்தின் உயிர் வாழ்வு தங்கியிருக்கிறது. சோசலிஸ்டுகள் நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு வாக்களிக்கவில்லை என்றால் அரசாங்கம் வீழ்ச்சியடையாது. எனவே அரசாங்கம் தேசிய பேரணி என்று அழைக்கப்படுகின்ற ரசம்பிளுமோ நேஷனல் கைகளில் உள்ளது என்று தாம் கூறக்கூடாது என ஜாயல் புரோன் பிவே கூறியிருக்கிறார்.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் நூறு சுவிஸ் பிராங்க் பதினைந்து மாதங்கள் செலுத்த வேண்டும். பத்தாவது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. ஆயிரத்து ஐநூறு சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக மூவாயிரம் சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
பதினைஞ்சாவது மாதம் இறுதிச் சீட்டில் ஐந்து நபர்கள் குழுக்கள் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு இரண்டாயிரம் பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai Jewelry Zurich.